Indian administrative service, IAS, IPS இந்த மாதிரி நான் செலக்ட் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இது ரெண்டும் தான் டாப். இதுக்கு கீழே தான் மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே. அப்போ இருக்கிறதுலயே சூரியன் தான் ஹெட் ஆஃப் the department. அப்போ கண்டிப்பாக சூரியன் உங்களுக்கு வேணும். ரெண்டாவது, இதில் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் கமாண்டிங் ஆர்டர்ல இருப்பீங்க. அப்போ நீங்கள் என்னவா தான் இருக்கணும்? குருவாக தான் இருக்கணும். நான் இப்போ குருவா இருக்கேன், நான் சூரியனா இருக்கேன், ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கேன். இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் என்ன பண்ணியிருக்கணும்? நல்லா படிச்சிருக்கணும். அப்போ படிப்புக்கான கிரகம் எது? புதன். அவ்வளவுதான். அப்ப புதன் இருக்கணும் படிப்பு, குரு இருக்கணும் நல்ல ஆளுமை திறன், ஹையர் போஸ்டிங், சூரியன். சூரியன்கிறது ஹெட் ஆஃப் the department. ரெண்டாவது அரசு சார்ந்த எல்லாமே, சூரியனாலே கவர்மெண்ட், அவ்வளவுதான். அப்ப ஐஏஎஸ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் எல்லாமே இந்த கேட்டகரியில வரும். உங்க ஜாதகத்துல இந்த 3 கிரக அமைப்பு இருக்குது, இதோட காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா நீங்க தாராளமா ஐஏஎஸ், ஐபிஎஸ் நீங்க ஆகலாம். போக்குவரத்து வசதிகள், வாகனங்கள் பற்றிய விஷயம், இதுக்கு என்ன காம்பினேஷன் இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன், புதன், செவ்வாய். இது எந்த மாதிரியான தொழில் அப்படின்னா இந்த ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்வாங்க இல்லையா? ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்ல ஃபார்ம் வாங்குறது, நீங்க லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணாலும் சரி, லைசன்ஸ் ரினியூவல் பண்ணாலும் அங்கே ஒரு டிபார்ட்மெண்ட் வேலை செய்வாங்களா அவங்க. அதாவது ஆட்டோ கன்சல்டிங் வச்சிருப்பாங்களே, வண்டி வாகனங்களை வாங்கி விற்கிறது, அந்த கன்சல்டிங், டோல்கேட்ல வேலை செய்யறது, ஃபாஸ்டேக்ல வேலை செய்யறது, ஃபாஸ்டேக்கை ரீசார்ஜ் பண்றது, மெக்கானிக் ஷாப்ல வேலை செய்யறது, இது எல்லாமே போக்குவரத்து வசதிகள், வாகனங்கள் பற்றிய இந்த மாதிரி சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்ல வரும். யூனிஃபார்ம் இதுல சில பேர் போட்டிருப்பாங்க, அதனால வந்து செவ்வாய் வந்திருக்கிறாரு. சுக்கிரன் அப்படின்னா சந்திரனுக்கு அடுத்தபடியே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம், டிராவல்ஸு, காரு, இது சம்பந்தமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன், செவ்வாய், புதன். சுக்கிரன் செவ்வாய் இருந்தாலே நீங்க வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் தான், கண்டிப்பா டிரான்ஸ்போர்ட்ல தான் இருப்பீங்க. புதன் அப்படிங்கிறவர் நீங்க அதுல படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஹையர் போஸ்டிங்ல இருப்பீங்க. படிக்கல அப்படின்னா மெக்கானிக் லெவல்ல கீழே வேலை செய்யற லேபர் லெவல்ல இருப்பீங்க. அடுத்து இரும்பு போன்ற பொருட்களை வியாபாரம் செய்வது, ஹார்ட்வேர் வைக்கலாமான்னு இருக்கேன், பழைய பாத்திர கடை வைக்கலான் இருக்கேன், செகண்ட்ஸ் அந்த காயலாங்கடைன்னு சொல்லுவாங்க, அந்த காயலாங்கடை பண்ணலான் இருக்கேன். சனி அப்படின்னாலே பழசு, சனி அப்படின்னாலே இரும்பு, செவ்வாய் அப்படின்னாலே வியாபாரம். இந்த வியாபாரம் வந்து ரீட்டைலில் வரும். இந்த ரீட்டைல் பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா போகும். கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க, அந்த கஸ்டமர் தான் சனி, வியாபாரத்துக்கு தான் செவ்வாய். அப்போ இந்த ரெண்டு காம்பினேஷன்ல இருக்கு அப்படின்னா நீங்க இரும்பு சார்ந்த ஹார்ட்வேர் பிஸ்னஸ் ஒன்று பண்றீங்க அப்படின்னா நல்லா போகும். எங்கேயாவது செகண்ட்ஸ் இரும்பை பர்ச்சேஸ் பண்ணி அதை கொண்டு போய் நீங்க வித்தா கூட உங்களுக்கு அதுல நல்ல லாபம் கிடைக்கும். இதுல ஒரு பிஸ்னஸே இருக்கு. நீங்க கோயம்புத்தூர் போங்க, மலிவு விலையில ஒரு மோட்டரை பர்ச்சேஸ் பண்ணுங்க, அந்த பர்ச்சேஸ் பண்ண கொண்ட அந்த மோட்டர் கூட உங்க ஊர்ல சேல் பண்ணுங்க, கோயம்புத்தூர்ல விலை கம்மி. இந்த மாதிரி பிஸ்னஸே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இதுலயுமே உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அப்ப இரும்பு சார்ந்த தொழில் நீங்க பண்ணணும் அப்படின்னா சனி செவ்வாய் காம்பினேஷன் உங்க ஜாதகத்துல இருக்கணும். துணி வியாபாரம் பண்ணலான் இருக்கேன், பெண்கள் வந்து வீட்டில இருந்தே நான் நைட்டி வாங்கி சேல் பண்ணலான் இருக்கேன், லெகின் சேல் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன், புதன், செவ்வாய், இதுல குறிப்பா சுக்கிரன் கூட செவ்வாய் இருக்குது அப்படின்னா நீங்க துணி ஆன்லைன்ல நீங்க சேல் பண்ணலாம். இந்த செவ்வாய்க்கு பதிலா ராகு இருந்தாலும் நீங்க தாராளமா ஆன்லைன்ல ரீசெல்லரா ஒர்க் பண்ணலாம். ஒருத்தங்கள்ட்ட இருந்து 400 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபா நம்ம லாபம் வச்சு 500 ரூபாய்க்கு நம்ம ஆன்லைன்லேயே சேல் பண்ணலாம். நம்ம எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. இன்வெஸ்டே பண்ணாம உங்களால சம்பாதிக்க முடியும். இந்த இடத்துக்கு ராகு இருந்துட்டா. அப்ப புதன் அப்படிங்கிறவர் ஒரு பணத்துக்கான கிரகம் இந்த இடத்துல, ரெண்டாவது துணிக்கான கிரகம். சுக்கிரன் அப்படின்னா பட்டு துணியில எஸ்பெஷலா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், உங்களுக்கு நல்ல லக்கு கிடைக்கும். புதன் அப்படிங்கிறவர் வந்து காட்டன், அவர் வந்து பட்டு துணி. அப்ப நீங்க டெக்ஸ்டைல்ல நீங்க என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சுக்கிரன், புதன், செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா நீங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் எது வேணாலும் பண்ணலாம். அடுத்த காம்பினேஷன் தங்கம், வைரம், வியாபாரம். சுக்கிரன் அப்படின்னா டைமண்டு, குரு அப்படின்னா தங்கம். அப்ப வைரம், தங்கம், செவ்வாய்னா வியாபாரம். அப்ப வைரம், தங்க வியாபாரிகள், அவ்வளவுதான், முடிஞ்சே போச்சு. அதுலயே பதில் இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரனும் குருவும் இணைவு இருக்கு, இவங்களை செவ்வாய் பார்க்கறாரு. இல்லைன்னா செவ்வாயும் குருவும் இணைவு இருக்கு, சுக்கிரன் இவங்களை பார்க்கறாங்க. இவங்க மூணு பேரும் திரிகோணத்துல இருக்கிறாங்க, ஒருத்தங்களை ஒருத்தங்களை பார்த்துக்கிறாங்க. ஏதாவது ஒரு காம்பினேஷன்ல இவங்க மேட்ச் ஆனாங்க அப்படின்னா நல்ல பொசிஷன்ல இருக்கணும். சுக்கிரன் கெட்டவும் கூடாது, நீச்சமாயிரவும் கூடாது, குருவும் நல்ல பொசிஷன்ல இருக்கணும், செவ்வாயும் நல்லா இருக்கணும். இவங்க எல்லாம் மூணு பேரும் வலிமையா இருக்கிறாங்க, இவங்க இருக்கிற வீடு வலிமையா இருக்குது அப்படின்னா நீங்க வைரம், தங்கம், வியாபார நகைகளை நீங்க மாத்தி பண்ணலாம். ரெண்டாவது, இவங்க கூட ராகு தொடர்பு இருக்குது அப்படின்னா நீங்க இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். துணி வியாபாரம், பட்டு துணிகள் நெய்தல். இந்த நெய்தல் அப்படின்னா நான் நெய்கிறேன் அப்படின்னா நான் ஒரு வேலை செய்கிறேன், அந்த வேலை செய்கிற அந்த தொழிலாளிங்கிற கேட்டகரிக்கு தான் இந்த சனி. ரெண்டாவது இந்த பட்டு துணின்னு சொல்லிட்டாங்க, அதுதான் வந்து சுக்கிரன். இப்போ நான் இன்னொருத்தங்களுக்கு நான் வேலை செஞ்சு அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அதுதான் அந்த வியாபாரம், அதுதான் செவ்வாய். அப்ப நான் ஒரு சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா நான் இந்த வியாபாரம் பண்ணலாம். ரெண்டாவது, இது வந்து நான் முதலாளியா அப்படின்னு கேட்டா இல்லை, நீங்க வந்து லேபர். நீங்க ஒரு ஆர்டர் எடுத்திருக்கீங்க, அந்த ஆர்டர் பேஸ் பண்ணி நான் இந்த டிசைன்ல ஒரு 200 சேலை பண்ணணும், இதுதான் என் ஆர்டர் அப்படின்னா இந்த 200 சேலை பட்டு சேலை நீங்க நெஞ்சு அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்க, இல்லைன்னா அந்த கடைக்காரங்களுக்கு வித்துருவீங்க. உங்களுக்கு ரெகுலரா ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். நீங்க முதலாளி கிடையாது, நீங்க தொழிலாளி தான். இந்த சனின்னு எப்போ உங்களுக்கு வந்துருச்சோ you are தொழிலாளி. சார், இவர் தொழில்காரகன் தானே, அப்ப என்னை முதலாளியா மாத்துவாரான்னு கேட்டா மாத்த மாட்டாரு.